சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த 12ஆம் திருமுறை பெரிய புராணம் திருத்தொண்டர்களின் மாக்கதை. இதில் திருமலை சருக்கம் சிறப்பு பாயிரத்தில் 25வது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் திருவருள் அருளி இருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாடல் நமக்கு உணர்த்துவது என்ன அப்படிங்கிறத முதல்ல சிந்திச்சோம்னா, இந்த கைலாயத்தில் உபமன்யு முனிவர் நிறைய சீடர்களோட உக்காந்து அங்கே தவ யோகிகள், மகரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. இருக்கிற முனிவர்களுக்கெல்லாம் தவத்தில் சிறந்தது இவர் உபமன்யு முனிவர், வசிஷ்டருடைய பையன். அவர் மேலே பண்ணி உக்காந்து யோகத்தில் இருக்கும் பொழுது ஒரு 1000 ஞாயிறு போன்று ஒளி. அந்த ஒளியை பார்த்துட்டு யாருப்பா இது வர்றது அப்படின்னு கேட்குறார். அதுக்கு தான் சிவபெருமான் நம் தமர் ஊரன் என்றான் அப்படிங்கிறது பின்னாடி பாட்டில் வரும். ஆக இந்த உயிர்களுக்கெல்லாம் தந்தையாக இருந்து அருளுகின்ற இறைவன் வழங்கிய திருப்பாற்கடலை உண்டு யாரு? உபமன்யு முனிவர். வசிஷ்டர் கையில் இருக்கும்போது உபமன்யு முனிவர் பால் வேண்டும்னு அழுதாராம். அவர் என்ன பண்ணார், நேராக சிவபெருமான்கிட்ட கொண்டு வந்து, இறைவா இவர் பால் கேட்குறான், இது என்னன்னு நீங்கள் தான் கொடுக்கணும்னு உடனே அவர் பார்த்தாரு. இறைவனுடைய அருள் கருணை கொஞ்சமாக கொடுப்பாரா? கொடுத்தா நிறைய கொடுப்பார். அதனால் பாற்கடலையே கொடுத்தாரு. அதை சாப்பிட்டு ரொம்ப மனநிறைவு பெற்றார். யார்? உபமன்யு முனிவர். அதை அந்த இறைவன் வழங்கிய திருப்பாற்கடலை உண்டு மன நிறைவு பெற்று அந்த உணவு தெவிட்டிட வளர்ந்தவராகிய உபமன்யு முனிவர் அப்படின்னு தெய்வ சேக்கிழார் நமக்கு இந்த அருள் சரிதத்தில் சொல்கிறார். இறைவருக்கு பக்தராய முனிவர் பலரும் தூய சிவயோகிகளும் சூழ அங்கு இருந்த பொழுது, அடுத்த பாட்டில் தான் வரும் அடுத்தது என்னென்ன அங்கே இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது தான் அடுத்தது என்ன நடக்குது அப்படிங்கிறது அடுத்த பாடலில் நம்ம வரும். ஆக இந்த பாட்டுக்கு முதல்ல நம்ம பாட்டை சிந்திச்சிடும். சிவசிவா அத்தர் தந்து அருட்பால் கடலுண்டு, அத்தர் தந்த அருட்பால் கடலுண்டு சித்தம் ஆர்த்து தெவிட்டி வளர்ந்தவன், சித்தமார்த்து தெவிட்டி வளர்ந்தவன் பக்தராய முனிவர் பல்லாயிரர் சுத்த யோகிகள் சூழ இருந்துழி. பக்தராய முனிவர் பல்லாயிரர் சுத்த யோகிகள் சூழ இருந்து உழி அப்படின்னு இந்த பாட்டில் அத்தர் தந்த அருட்பார் கடல் உண்டு. புரியுது இல்லையா? சிவசிவா. அத்தர்னா சிவபெருமான் நமக்கு தந்தை. அவர் கொடுத்த அந்த அருட்பார் கடல், அது சாதாரண கடல் பால் இல்லை, அருட்பால் கடல். அந்த படல் அந்த பாலை உண்டு சித்தம் மார்த்து தெவிட்டிட வளர்ந்தவன். சித்தம் மார்த்து வளர்ந்து குடிச்சு குடிச்சு அந்த அருளில் தெவிட்டி வளர்ந்தவன். அப்படிப்பட்ட உபமன்யு முனிவர் அந்த கைலாயத்தில் இருந்தார். அதுதான் சொல்கிறார், அத்தர்னா தந்தை. எனக்கு அன்னையும் அத்தனும் அல்லனோ பெருமா என்பது காண்க. உபமன்யு முனிவர் தாம் குழந்தை பருவத்தை பால் வேண்டி அழ வசிட்டரும் குழந்தையை சிவபெருமான் திருமுன்னிலையில் இட்டு வணங்கி தம் குறையை கூறினார். இறைவனும் இறங்கி அவர் உண்ண திருப்பாற்கடலை வழங்கி அருளினான் என்பது வரலாறு. இதைத்தான் 9வது தமிழ் வேதத்தில் பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் அப்படின்னு 9ஆம் திருமுறையில் திருப்பல்லாண்டில் 9வது பாட்டில் நம்ம வந்து திருப்பல்லாண்டு அதில் வருது அந்த பாடல். அங்கேயும் அந்த அருள் வரலாறு வருது. அப்படி சுத்த யோகிகள் அப்படின்னா சுத்த அவைத்தையில் நின்ற யோகிகள் என்பார். அப்படி சிவ கவிமணி அவர்கள் பெரிய புராண உரையில் இது வருது. எப்படின்னா சுத்த அவத்தையில் நின்ற யோகிகள் என்பார். அதுதான் சுத்த யோகிகள் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அவா அறுத்தல் முதலிய தூய குணங்களை உடைய சிவயோகிகள் என்பார் ஆறுமுக தம்பிரான் சுவாமிகள். இதுவும் பெரிய புராண உரையில தான் அப்படின்னு சொல்லி இந்த சுத்த யோகிகள் அப்படின்னா அதுக்கு என்ன பொருளுங்கிறத நம்மளுக்கு சொல்கிறாங்க. அவா அறுத்தல் முதலிய குணங்களை உடையோர் சிவயோகிகள் என்பார். அதுக்கப்புறம் சுத்த அவைத்தையில் நின்ற யோகிகள் என்பார் சிவகவிமணி ஐயா அவர்கள். அப்படி உண்டு என்பது புதுவினை அதலின் கடல் உண்டு என்றார் அந்த பாட்டில் வந்து. அதான் அது அத்தர் தந்த அருட்பார் கடலுண்டு சித்தம் மார்த்து தெவிட்டிட வளர்ந்தவன் பக்தராய முனிவர் பல்லாயிரர் சுத்த யோகிகள் சூழ இருந்துழே. இவங்கெல்லாம் அந்த கைலாயத்தில் இவங்களை சுற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய பொருளாக அமைகிறது. நாளைய தினம் 26வது பாடலை சிந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம். அடியார்க்கு அடியேன் சிவபாலா.